இந்த புதிய ஆண்டு நமக்கு முன்னால் இருக்கிறது. கடந்த ஆண்டிலே நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு சரியான படிப்பு இல்லை என்றால் இந்த ஆண்டிலே கடவுள் இன்னும் அதிகமாய் ஞானத்தை தர வேண்டும் என்று மன்றாடுவோம். விளையாட்டாக பிள்ளைகள் இருந்து விடாமல் படிப்பில் கவனம் செலுத்தி நன்கு படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற கவனத்தோடு அவர்கள் வளர அவர்களுக்கு கடவுள் அறிவை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவரிடம் செபிப்போம். வேலை வாய்ப்பு அது ஒரு பெரிய சுமை. அது கிடைத்திருந்தால் அது ஒரு சுவை. நம்முடைய குடும்பத்திலே நாம் செய்கின்ற தொழில்கள் சரியாக வளராமல் இருக்கலாம், எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காமல் இருக்கலாம். வேலையின் நிமித்தம் நாம் படுகிற பாடுகளுக்கு இணையான ஊதியம் கிடைக்காமல் இருக்கலாம். இந்த ஆண்டு புது புது ஆசீர்வாதங்களை கடவுள் கொடுக்கிறார் என்று வாக்களித்திருக்கிற அந்த கடவுளிடம் மன்றாடுங்கள். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். பருவம் எய்திய பின்பும் கூட இன்னும் திருமணம் நடைபெறாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கு பலரும் இருக்கிறார்கள். வயது ஓடிக்கொண்டிருக்கிற அவர்களுக்கு என்று திருமண வாழ்வை அமைக்க எடுக்கின்ற முயற்சிகள் இதுவரையிலும் வீண் போய்விட்டது. இந்த ஆண்டு பிள்ளைகளுக்கு திருமண ஆண்டாக அமைய இயேசுவிடம் கேட்போம். திருமணம் செய்து சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. சில குடும்பங்களில் வாரிசுகள் இல்லை. அடுத்த தலைமுறையினருக்கு பெற்றோராகும் பேறு கிடைக்கவில்லை. அது இயேசுவால் மட்டுமே முடியும். அவர்தான் சொல்லி இருக்கிறார், பேறு காலத்தை உண்டாக்கிய நான் பிள்ளை பேற்றை தடை செய்வேனா என்று. கர்ப்பத்தின் கனிக்கு காரணமான நான் கர்ப்பத்தின் கதவை அடைப்பேனா என்று. அவர்தான் கனியை கொடுப்பவர். வேண்டிக் கொள்ளுவோம். கணவன் மனைவியிடையே நல்ல புரிதல் வேண்டும். கலாச்சாரங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. மனைவியாக இருப்பவர்களும் வேலை செய்கின்ற குடும்பங்கள் நிறைய உண்டு. அவரவர் காலில் நிற்க வேண்டும் என்ற உணர்வோடு கூடிய சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கின்றன, வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
ஆனாலும் கடவுள் இணைத்த அந்த இருவரும், கணவனும் மனைவியும், கடவுள் பார்வையில் சமமானவர்கள். ஒருவரை ஒருவர் பரஸ்பரமாய் அன்பு செய்து ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்கள். ஒருவரையும் யாரும் அடிமைப்படுத்தக்கூடாது. அதில் யாரும் வேலை இல்லாத சமையல்காரி அல்ல, சம்பளம் இல்லாத வேலைக்காரி அல்ல. கணவன் மனைவி ஒருவர் ஒருவருக்கு விட்டு கொடுக்கின்ற பண்பில் வளர, பிள்ளைகளை அன்போடு வளர்க்க, நீதியில் வளர்க்க, கடவுள் பயத்தில் வளர்க்க, உண்மை தன்மையில் வளர்க்க, பொறுப்புடன் அவர்கள் வளர பெற்றோர்களுக்கு கடவுள் ஞானத்தை அருள ஜெபிப்போம். இந்த மையத்திற்காக எடுக்கப்படுகின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றையும் கடவுள் ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். இந்த மையம் எப்பொழுதும் இந்த ஆண்டவருடைய கண்மணியாக இருக்க வேண்டும். இந்த மையத்திற்கு வருபவர்கள் யாவரும் இந்த இடத்திலே இருக்கின்ற இந்த ஆண்டவருடைய அருள் வரங்களை பெற்று மகிழ்வோடு திரும்ப வேண்டும். எந்த வழிபாட்டிலும் சரி, தனியாக வழிபட வந்தாலும் சரி, எப்போதும் அவர்கள் வெறுமனே திரும்பாதபடி அவர்கள் மனம் நிறைய, இதயம் நிறைய, வாழ்வு நிறைய ஆண்டவருடைய களஞ்சியத்திலிருந்து பெற்று செல்ல வேண்டும். ஜெபிக்கணும், நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணணும். அருமையான எங்கள் ஆண்டவரே, இன்னும் பல பல தேவைகளுக்காக மன்றாடுபவர்கள் இந்த சபையில் உண்டு. அனைவருக்கும் இந்த ஆண்டிலே நல்ல சுகத்தை தருவீராக. உடலிலே உள்ளத்திலே இருக்கிற அழுத்தங்களிலிருந்து விடுதலை செய்வீராக. உம்முடைய பரிசுத்த கல்வாரி இரத்தத்தை ஒவ்வொருவர் மேலும் ஊற்றி ஆண்டவரே, இரத்த கொதிப்பு தணிந்து போகட்டும், இயல்பு நிலை அடையட்டும், சர்க்கரை அளவு இயல்பு நிலை அடையட்டும். கொழுப்பினால் கஷ்டப்படுபவர்கள் ஆண்டவரே, அது குறைந்து இயல்பு நிலை அடையும்படி கட்டளையிடுவீராக. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உம்முடைய பரிசுத்த காயங்களால் நாம் குணம் அடைந்துள்ளோம் என்ற வேத வசனத்தை நாங்கள் நெஞ்சிலே சுமந்து கொண்டு ஜெபிக்கிறோம். உம்முடைய காயங்களிலிருந்து வெளிப்படுகின்ற பரிசுத்த இரத்தம் ஒவ்வொருவரையும், வேண்டுகின்ற எல்லாரையும், இங்கு வருபவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே சுத்தப்படுத்தி உடல் நோயிலிருந்து, மன நோயிலிருந்து, எல்லா விதமான தீமைகள், கட்டுகள், தடைகள், வினைகள் அனைத்திலிருந்தும் விடுவிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த இரத்தம் இறங்கட்டும் ஆண்டவரே.
உம்முடைய பரிசுத்த வாக்குறுதியின்படி குணமளிப்பவர் நீர் என்ற நம்பிக்கையினாலேயே உம்மிடம் சரணடைந்து உம்மிடம் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நம்பிக்கை உள்ளவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னீரே, நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னீரே, நம்புகிறவன் கடவுளின் மகிமை காண்பான் என்று வாக்களித்தீரே. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் உம்முடைய கண்மணி என்று சொன்னீரே. உம்முடைய கண்மணிகள் இங்கே இருக்கிறோம். எங்கள் மீது இரக்கமாயிருந்து எங்கள் வேண்டுதலை கேட்பீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் மீட்பர் ஆண்டவர் இயேசுவே, உம்மை மன்றாடுகிறோம்.